புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரைக் கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு. பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
நான் தளரப்பாடி கிராமத்திலேருந்து திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் அதுலேருந்து பேசுகிறேன். நான் ஒரு ஏக்கர் 7 சென்ட்டு வாங்கியிருந்தேன். இதுக்கு கரண்ட்டு சப்ளை எடுக்கவே முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். அப்போ தான் நான் யூடியூப்பில் பார்த்து எனக்கு வந்து இவங்க எல்லாமே நம்ம ஃபோன் பண்ணி கேட்டோம்னா கோவப்படாமல் பொறுமையாக என்னென்ன வேணுமோ எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. நம்ம நீட்ஸ் என்னன்றதை கிளியராக கேட்டு புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வந்து இது இது பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும் சார் அப்படின்றத சொல்கிறாங்க. நெகோசியேஷன்லாம் பண்ணணும்னு ரொம்ப அவசியம்லாம் இல்லை, அவங்க எல்லாமே பெஸ்ட்டு ப்ரைஸ் தான் போடுறாங்க. ஸோ நம்ம சொன்னோன்னா அதுக்கேற்ற மாதிரி க்ளப் பண்ணி கூட நம்மளுக்கு என்ன பெஸ்ட் ப்ரைஸ் பண்ண முடியுமோ அதை நம்மளுக்கு பண்ணித்தராங்க. இங்கே வந்த டீமும் அவங்க சொன்ன மாதிரி கரெக்டாக எனக்கு கோஆர்டினேட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருந்தது. அவங்க முன்னாடி நாள் நைட்டே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. ஸோ ஏர்லி மார்னிங்கே இப்போ ரொம்ப ஹாட்டாக இருக்குது, உங்களுக்கே பார்த்தா தெரியும் பேக்ரவுண்டில். ஸோ இப்போ வந்து அவங்க காலையிலே வந்து நைட்டே வந்து ஸ்டே பண்ணிவிட்டு மார்னிங் கிட்டத்தட்ட ஒரு 5:30 6 o'clockலாம் வேலையை ஆரம்பித்து ஆல்மோஸ்ட் இப்போ ஃபுல்லாகவே முடிச்சிட்டாங்க. போர்லேயும் ரொம்ப நல்லா எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணாங்க. இன்ஸ்டலேஷன் பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு, எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அந்த லைட்னிங் போஸ்ட்டு எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ தண்ணி எல்லாமே ரொம்ப பிரமாதமாக வந்துடுச்சு. Thank you team for the great work. Thank you.
வணக்கம் விவசாய சொந்த பந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மற்றொரு இன்ஸ்டாலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 800 அடி ஆழ borewell. 800 அடி ஆழ போர்வெலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 500 அடிக்கு 2 HP solar water pump installation பண்ணி தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். படம்லாம் எடுத்து போட்டிருக்கிறோம், படம் மாதிரி நம்ம இந்த வீடியோலாம் எடுத்து போட்டிருக்கோம். அதனாலயாவது கொஞ்சம் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நாங்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் விவசாயிகளுக்கு வந்து solar water pump வந்து அமைச்சு கொடுத்துருக்கோம். solar மோட்டர் வந்து borewell கிணறுகளுக்கு அமைச்சு கொடுத்துட்ருக்குறோம். இங்கேயும் அதே போல தான் ஒரு 800 அடி போரு 500 அடி ஆழத்துக்கு வந்து 2 HP solar installation பண்ணி 1 இன்ச்சு டெலிவரி தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். இங்கே எல்லாமே நம்ம பார்த்தீங்கன்னா மோனோபெர்க் பேனல் தான் பயன்படுத்தி கொடுத்துருந்தோம். PMSM technology motor, PMSM technology drive. மோட்டருக்கு வந்து 3 வருஷம் வாரண்டி, டிரைவுக்கு 3 வருஷம் வாரண்டி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொபைலில் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்கிடலாம். போரில் தண்ணி இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும். இடிதாங்கி, highly elevated structure, installation, transport எல்லாமே சேர்த்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
எர்த்திங்கு எல்லாமே ப்ராப்பராக பண்ணி கொடுக்குறோம். நம்ம ஸ்ட்ரக்சர் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஜிஐ ஸ்ட்ரக்சர் 8 அடி உயரத்துக்கு வந்துடும். டிரைவுக்கு 3 வருஷம் வாரண்ட்டி, மோட்டருக்கு 3 வருஷம் warranty, fully SS motor SS இம்ப்ளரோட வந்துடும். நாங்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் solar water pump வந்து நல்ல முறையில் அமைச்சு கொடுத்துட்ருக்குறோம். உங்கள் இடங்கள்லையும் solar water pump அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வீடியோவில் தர நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்கள் இடங்களுக்கு நேரடியாக விசிட் பண்ணிவிட்டு solar water pump நல்ல முறையில் அமைச்சு கொடுத்துருக்குறோம். இந்த வீடியோ எடிட்டிங் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா எங்களோட வீடியோ டிசைனர் வந்து சதாமுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அவருக்கு கொஞ்சம் லைக் பண்ணி கொடுங்க. அதன் மூலயமா அவர் இன்னும் இது போல் அழகான வீடியோலாம் எடிட் பண்ணி தரட்டும். உங்களுக்கும் இந்த solar water pump இன்ஸ்டாலேஷன் பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச விவசாய குரூப்புக்கு வந்து இந்த வீடியோவை கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா விவசாயிகளுக்கு வந்து இந்த சோலார் வாட்டர் பம்போட அருமை போய் சேரும். ஸோ அவங்களும் solar water pump அமைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. வீடியோவை முழுவதும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.